ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தாங்க பேச போகிறோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆந்திர பிரதேசில் எல்லூருன்ற ஒரு ஊரில் மர்மமான முறையில் திடீர் திடீர்னு எல்லாரும் மயக்கம் போட்டு விழுந்திருக்கிறாங்கங்க. திடீர்னு எல்லாருக்கும் ஃபிட்ஸு, காய்ச்சல், வாந்தி, மயக்கம்னு சொல்லி வந்திருக்குது. இந்த மர்மமான நோயால் அறநூறு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒருவர் உயிர் கூட போயிடுச்சு. இப்போ இந்த மர்மமான சாவுக்கு காரணம் என்னன்னு ஃபைனலாக கண்டுபிடிச்சிட்டாங்கங்க. என்ன விஷயம்னு பார்த்தா, பாலில், காய்கறியில், ரத்த மாதிரிகளில் பூச்சிக்கொல்லியோட எச்சங்களும் ஆர்காக்ளோரின், ஈயம், நிக்கல் ஆகியவையெல்லாம் இதில் இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இதுதான் இந்த மர்ம நோயை ஏற்படுத்தியிருக்கும்னு எய்ம்ஸ் மற்றும் Indian Institute of Chemical Technology, அதாவது ஐசிடி சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் காய்கறியில் பூச்சிக்கொல்லிகளோட மற்றும் களைக்கொல்லியோட அளவு வந்து இவங்க நினச்சதை விட அதிகமாக இருப்பதாக வல்லுநர்கள் சொல்லியிருக்காங்க. தேசிய ஊட்டச்சத்து நிறுவனத்தின் என்ஐஎன் விஞ்ஞானிகள் வந்து அரிசியில் பாதரசத்தின் தடயங்களும் ரத்தத்தில் ஆர்கனோபாஸ்பரஸ் எச்சங்களும் கண்டுபிடிக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. முக்கியமாக இந்த பொருட்கள் எப்படி மனுஷ உடலில் போச்சுன்னு கண்டுபிடிக்க கூடுதல் ஆய்வு தேவைன்னு என்ஐஎன் சொல்லியிருக்கு. ஆந்திர பிரதேச மாநில மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தண்ணியில் ஒரு ஆய்வு பண்ணுச்சு. ஆனால் நீரில் கன உலோகங்கள் இருக்கிற மாதிரி கண்டறியப்படலைன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பால்லையும் ஆய்வு பண்ணி பார்க்கும்போது அதுலேயும் கன உலோகம் இல்லைன்னு தடுப்பு மருத்துவ நிறுவனம் சொல்லிருச்சு. இறைச்சி மற்றும் மீன் பகுப்பாய்வு தொடர்பாக அறிக்கைகள் இன்னும் அரசுக்கு கிடைக்கலன்னு மாநில சுகாதார ஆணையர் கட்டமனேனி பாஸ்கர் சொல்லியிருக்கிறாரு. இப்போ ஆந்திர மாணவர் மு ஆந்திர மாநில முதலமைச்சர் வந்து ஒய் எஸ் ஜெகன்மோகன் ரெட்டி மனிதர்கள் உடம்புல எப்படி ஈயோ, நிக்கல், ஆர்கனோகுளோரின் அண்ட் ஆர்கனோபாஸ்பரஸ் இதெல்லாம் எப்படி போச்சு அப்படின்னு கண்டுபிடிக்க சொல்லி நிபுணர்கள்ட்ட சொல்லியிருக்கிறாரு. முக்கியமாக இந்த நிலைமையை உன்னிப்பாக கண்காணித்து எதிர்காலத்தில் இந்த மாதிரி சம்பவம் நடக்காமல் இருக்க அரசாங்கம் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை பரிந்துரைக்குமாறு New Delhi AIIMS, Hyderabad I I C T ஆகிய நிபுணர்கள்ட்ட முதல்வர் கேட்டுக்கொண்டாராம். ஃபைனலாக பூச்சிக்கொல்லியின் கண்மூடித்தனமான பயன்பாட்டை நிறுத்த நேரம் வந்து விட்டதுன்னு முதல்வர் ரெட்டி சு சொல்லியிருக்கிறாரு. நோய் தொற்றோட மூலத்தை முழுமையாக ஆராய அரசு மூலமாக ஒரு பல்துறை குழு ஒன்று அமைச்சிருக்காங்க. இருபத்தோரு பேர் கொண்ட கமிட்டி குழுக்கு தலைமை செயலராக நீலம் சாக்னி பொறுப்பு ஏற்று தலைமை தாங்குவார்னு தற்போதைய செய்திப்படி தெரிவிக்கப்பட்டிருக்குங்க. இன்னும் இது போன்ற முக்கியமான செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன் ஏதாச்சும் தெரிவிக்கணும் இந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங் my channel.